குருவாழ்க குருவே துணை. Kuttyma Tamil TV channel உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு நிறைந்த வணக்கங்கள். என்னுடைய பெயர் விஜயராம் விஜயன். என்னுடைய பெயர் வந்து என் அப்பா அம்மா வச்ச பெயர் வந்து விஜயன். 2011 எனக்கு சினிமாவுக்காக நான் வந்து விஜயராம்னு மாற்றிக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு சினிமா வந்து முதல் முதல்ல எனக்கு ஆர்வம் வந்தது காரணம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவும் எங்கள் சித்தப்பாவும் தான். ஏன்னா அவங்க வந்து ரெண்டு பேருமே வந்து நாடக கலையில் தெருக்கூத்து இந்த ட்ராமா இதுல எல்லாம் வந்து ரொம்ப நான் சின்ன வயசாக இருக்கும்போதே அவங்கெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க. அதை பார்த்து பார்த்து தான் எனக்கு நிறைய அந்த சினிமா ஆர்வமே வந்து நடிக்கணுன்ற ஆர்வமே வந்தது காரணம். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து அவங்க வந்து பக்தி பாடல்லாம் பாடுவாங்க கோயிலில். அப்போ வந்து நான் வந்து சின்ன வயசாக இருக்கும்போது பார்க்கும்போது நான் வந்து பக்தி பாடலே வந்து கானா மாதிரி எழுதிடுவேன். நான் ஒரு சினிமா பாட்டை வந்து கானா மெட்டில் எழுதி, இப்போ ஒரு ஐயப்ப பாட்டுன்னா அந்த ஐயப்ப பாட்டை ஒரு சினிமா சாங் வச்சு அதில் மெட்டு எழுதுவேன். அந்த மாதிரிலாம் அது ஒரு இன்ட்ரெஸ்டாக வந்துடும் அந்த டைமில். அது மாதிரி பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து 10th முடிச்ச உடனே சென்னைக்கு வந்துட்டேன். நான் என்னுடைய சொந்த ஊர் வந்து சோளிங்கர் பக்கம், அரக்கோணம் டு சோளிங்கர், அங்கேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் எங்கள் ஊர், தப்பூர் கிராமம். இப்போ நான் இங்கே வந்து ஆவடியில் தான் இருக்கேன். 95ல் வந்து நான் சென்னைக்கு வந்துட்டேன். நான் அம்பத்தூர் எஸ்டேட்டில் வந்து கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது எங்கள் கம்பெனி பக்கத்துலேயே ஒரு கிரவுண்டில் வந்து கராத்தே சொல்லி கொடுப்பாங்க. கராத்தே வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் படமெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பேன் சின்ன வயசுல. பேக் அண்ட் ஸ்பின்னிங் எல்லாம் நல்லா பண்ணுவார். அந்த ஆர்வம் தான் எனக்கு வந்து கராத்தேவை தூண்டி விட்டது. அப்போ கராத்தேல போயிட்டு கற்றுக்கிட்டு அதை நல்லா ஓரளவு அவர் மாதிரியே நம்ம வந்து பண்ணணும். பேக் அண்ட் ஸ்பின்னிங்கு, கிக்கு அதெல்லாம் வந்து சூப்பராக இப்போ வந்து நான் அதை கற்றுக்கிட்டேன், நல்லா அதை பண்ணிட்டேன். இது வந்து எனக்கு சினிமாவில் வர்றதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி விட்டுட்டு அடுத்தது இபிக்கு வந்தேன். அண்ணா நகரில் வந்து இபியில் வந்து சப் கான்ட்ராக்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ அதில் வந்து ராஜாங்கிற ஒரு அண்ணன், அவர் வந்து நீ நல்லா இவ்வளோ கராத்தே பண்ணுற, பாட்டு பாடுற, நிறைய டேலண்ட் வச்சிருக்கடா, நான் எனக்கு தெரிஞ்ச எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட சொல்கிறேன். அவர் வந்து கிரேன் ஜெயராம் அண்ணா அவர் பேர். அவர் வந்து எனக்கு வந்து ஹேராம் படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்குது ராஜ்கமல் ஃபிலிம்ஸில். அந்த டைமில் என்னை வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணி விட்டார். ஹேராம் படம் வரும்போது அப்போ வந்து நான் அதில் போயிட்டு அந்த படம் முடிகிற வரையும் இருந்தேன். நான் ஒரு 6-8 மாதம் வரையும் அங்கே ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து எனக்கு அப்போ நான் வந்து அங்கே இருந்ததே ஒரு சப் கான்ட்ராக்டர் மாதிரி தான் எனக்கு அங்கே ஒர்க் எடுத்தது எனக்கு கொடுத்தாங்க. அது முடிஞ்ச உடனே அதில் வந்து குமார் சார் ஒருத்தர் வந்து ஏற்கனவே வந்து ராஜ்கமல் இருந்தவர் அவர் வந்து ஏவிஎம்ல நிம்பஸ் டெலிவிஷனில் வந்து நீதினு ஒரு சீரியல் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ என்னன்னா உள்ள வந்து நம்ம முரளிகிருஷ்ணன் சார்னு கேஷியர் இருந்தாங்க ராஜ்கமல் ஃபிலிம்ஸில். அவர் வந்து நீ போய் குமார் சார் கிட்ட போயிட்டு நான் சொன்னேன்னு சொல்லுன்னு சொல்லிட்டு அங்கே வந்து நிம்பஸ் டெலிவிஷனில் ஜாயின் பண்ணி விட்டார். அதுக்கப்புறமா வந்துட்டு நல்லா நிம்பஸ் டெலிவிஷனில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அங்கேயே ஒரு 1 இயர் கிட்ட ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த நடிப்பு ஆர்வம் தான் அப்போ வந்து அதிகமாக இன்னும் நம்ம இப்படியே இருந்தால் சரிப்பட்டு வர சொல்லிட்டு தான் நடிக்கிறதுக்கு தனியாக நம்ம வந்து கம்பெனி ஆர்டிஸ்ட்டு ஜூனியர்.
என்ன படம் நடிச்சீங்க?
அப்போ வந்து சிட்டிசனில் போனோம் சார்.
ம்.
சிட்டிசனில் வந்து அத்திப்பட்டு அந்த சீன் வரும் பார்த்தீங்களா, அப்போ வந்து 15 நாள் சிட்டிசன் படத்துக்கு வந்து ஷூட்டிங் போயிருக்கேன். அப்போ வந்து கம்பெனி ஆர்டிஸ்டாக போனேன். அப்போ வந்து எனக்கு அந்த டைலாக் எல்லாம் கொடுத்தாங்க, அது நிறைய அதெல்லாம் வரவே இல்லை. ஆனால் இப்போ ஞாபகம் இருக்கு எனக்கு அந்த டைலாக் எல்லாம் வந்து.
சொல்லுங்களேன் ரெண்டு டைலாக் பார்ப்போம்.
அந்த எனக்கு கொடுத்த டைலாக் வந்து அந்த அத்திப்பட்டுல கிராமம் வந்து அத்திப்பட்டி சப்ஜெக்ட் வந்து அத்திப்பட்டி.
அத்திப்பட்டி, அத்திப்பட்டி, அத்திப்பட்டு இல்ல அத்திப்பட்டி,
ஏன்னா அம்பத்தூர் பக்கத்துல ஒரு அத்திப்பட்டு எனக்கு அதே மைண்ட்ல உட்காந்துருச்சு.
அத்திப்பட்டி.
அத்திப்பட்டி கிராமத்துல வந்து அதையெல்லாம் அந்த குடிசெல்லாம் எடுத்துடணும்னு சொல்லிட்டு அங்க கலெக்டர் ஆஃபீஸ் வந்து எல்லாரும் அழுது புலம்பிட்டு போவாங்க போட்ல. அப்போ வந்து அவங்கவுங்க அவங்களுடைய ஆதங்கத்தை சொல்லிட்டு வராங்க. அப்போ எனக்கு ஒரு டைலாக் கொடுத்தாங்க. அந்த டைலாக் பார்த்தீங்கன்னா, எலே இந்த உப்பு தண்ணியில ஒரு முங்காச்சி போட்டு எந்திரிச்சேன்னு வச்சுக்க, வக்காலி உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால வரையும் சும்மா ஜெயின்னு புதுரச்சம் பாஞ்ச மாயில இருக்கும்ல.
என்ன அர்த்தம் அதுக்கு?
அதாவது அந்த கடல்ல வந்து அனுதினமும் வந்து அவங்க அந்த கடல்ல குளிச்சு எழுந்துக்கும் போது உடம்பு ஃபுல்லாவே அந்த புதுரத்தம் பாஞ்ச உற்சாகம் இருக்கும். இப்படிப்பட்ட இடத்தை விட்டு நம்ம எப்படிடா போறது, புது ரத்தம்.
புது ரத்தம். நல்லா தெளிவா சொல்லுங்க.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு வந்து சினிமால வந்து ஒரு நீண்ட ஒரு பிரேக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்படி எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் குடும்ப சூழ்நிலை வந்து என்னால் திரும்ப சினிமாவுக்கு வர முடியல. ஒரு 18 வருஷம் கேப் வந்துருச்சு. இப்பதான் வந்து நம்ம அந்த கொரோனாக்கு அப்புறம் 2020ல தமிழன் டிவில வந்து பாடுறதுக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சிது. அதுல வந்து ஒரு 5 பாட்டு பாடினேன். அது
வாங்கண்ணா வணக்கண்ணா படத்துல எப்படி வந்தீங்க?
வாங்கண்ணா வணக்கண்ணா வந்து நான் வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தேன் சார், தியாக தீபம் சொல்லிட்டு. அது நானே, ஆமாம் சார், ஒரு மொபைல் மேக்கிங் தான் பண்ணேன்.
டைரக்ஷன் பண்ணீங்களா?
நானே வந்து ஸ்கிரிப்ட் எழுதி நானே பண்ணேன், நானே நடிச்சிருக்கேன்.
சரி சரி.
அதை எடுத்துட்டு வந்து நம்ம இந்த இந்த நம்ம நண்பர் வந்து ஹை ஆக்டிவ் ஸ்டுடியோ வச்சிருக்காரு அவரு, Music director Santhoshram.
சரி.
So அவர்கிட்ட வந்து கொடுக்கும்போது தான் எனக்கு அவர் வந்து என்னுடைய ஷார்ட் ஃபிலிம் பண்ணி மியூசிக்லாம் பண்ணி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் சார் நான் ஒரு சப்ஜெக்ட் வச்சிருக்கேன், அதில் நீங்கள் வந்து நடிங்க சார், உங்களுக்கு அந்த கேரக்டர் சூப்பராக இருக்கு, செட் ஆகும்னாரு. மாறி மாறின்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் அவர் ஆமாம் அவருடைய ஷார்ட் ஃபிலிம் நடித்தேன்.
அதுல நடிச்சீங்க.
அவரு அது மூலியமா தான் எனக்கு இந்த வாங்கண்ணா வணக்கண்ணா படத்துக்கு எனக்கு வாய்ப்பு.
இதுல என்ன கேரக்டர் பண்ணிருக்கீங்க?
இதுல வந்து நான் வந்து செந்தில் சாருக்கு வந்து மச்சானா நடிச்சிருக்கேன் சார். செந்தில் சாருக்கு மச்சானா நடிச்சிருக்கேன், குடிகார மச்சானா இருப்பேன் அதுல.
ஓகே,
அதனால வந்து அது மிகப்பெரிய எனக்கு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னா நான் மீண்டும் அதாவது ஒரு 19-20 வயசுல சினிமாக்குள்ள வந்து அப்படி போயிட்டு திரும்ப மீண்டும் எனக்கு வந்து இந்த வாய்ப்பை கொடுத்துருக்கு சினிமா. அதனால இந்த வாய்ப்பை வந்து இந்த வாங்கண்ணா வணக்கண்ணா மிகப்பெரிய எனக்கு ஒரு வெற்றியை ஏற்படுத்துறேன்னு சொல்லிட்டு இந்த நேரத்துல, இந்த அருமையான நேரத்துல Kuttyma Tamil TV channel நேயர்கள் உங்கள் அனைவருக்கும் இந்த வாய்ப்பினை அளித்த உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியும் பாராட்டு தெரிவித்துக் கொள்கிறேன்.
Tamil TV.
நன்றி, வணக்கம்.